அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் நீங்கள் பிறந்த நட்சத்திரம் தேவகணத்தை சார்ந்ததா, மனுஷகணத்தை சார்ந்ததா, ராட்சச கணத்தை சார்ந்ததா அப்படிங்கிறத பற்றி நாம் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நண்பர்களே, பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான விளக்கங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். என்னோட ஜோதிட சதா காணொளி மூலமாக ஆதரவற்ற முதியோர்களுக்கு உதவிகள் செய்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு ஒரு வேளையாவது பசி போக்கும் உணவு வழங்கும் முயற்சியில் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். எனவே புதிதாக நமது ஜோதிட சதா காணொளியை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நீங்கள் தரும் ஆதரவானது ஒரு ஆதரவற்ற முதியோரின் உதவிக்கானதாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஜோதிடத்தில் மொத்தம் 27 நட்சத்திரங்கள். அந்த 27 நட்சத்திரங்களை மூணாக பிரித்து ஒவ்வொரு பிரிவுக்கும் 9 நட்சத்திரங்கள் அப்படின்னு கொடுத்து அந்த 9 நட்சத்திரங்களுக்கு தேவகணத்தை சார்ந்த நட்சத்திரங்கள், மனுஷ கணத்தை சார்ந்த நட்சத்திரங்கள், ராட்சச கணத்தை சார்ந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி 3 பிரிவாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த நீங்கள் பிறந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நட்சத்திரம் எந்த கணத்தில் இருக்குது, அதாவது தேவ கணத்தில் இருக்குதா, மனுஷ கணத்தில் இருக்குதா, ராட்சச கணத்தில் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்குறீங்களா? பொதுவாகவே நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது கிரகத்தினுடைய காரகத்துவத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடியது அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ இந்த நட்சத்திரம் இந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தில் தான் இருக்கும் அப்படிங்கிறத நாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த காரகம் என்ன வேலை செய்யும் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த நட்சத்திரத்தினுடைய தன்மைகள், குணநலங்கள் எப்படி இருக்கும், அந்த நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய உருவ அமைப்பு எப்படி இருக்கும், அவங்க எந்தெந்த துறைகள்ல எல்லாம் அவங்க சிறந்து விளங்குவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நிர்ணயிக்கக்கூடிய தன்மையில் இந்த நட்சத்திரம் இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய குணாதிசயங்களை சொல்லக்கூடிய வகையில் இந்த நட்சத்திரங்கள் இருக்கும். ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நீங்கள் பிறந்த நேரம் தெரியல, ஆனால் உங்களுக்கு ஒரு ஞாபகம் இருக்குது, நான் இந்த நட்சத்திரம் தான் என்னோட நட்சத்திரம், இந்த ராசியில் தான் நான் பிறந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால், பொதுவாக அந்த நட்சத்திரத்தை கேட்டு அந்த நட்சத்திரத்தினுடைய பலாபலன்கள் உங்களுக்கு சரியாக வர்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நட்சத்திரத்தை சொன்னாலே அந்த நட்சத்திரத்தினுடைய காரகத்துவங்கள் உங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அப்போ நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ராசியை சொல்லுவீங்க, அந்த ராசியினுடைய குணாதிசயங்கள் தன்மைகள் இப்படித்தான் இருக்கும், அதை சார்ந்து தான் நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறத அந்த பலாபலன்கள் உங்களுக்கு சரியாக வந்துடும். ஒரு லக்னத்தை சொல்வீங்க, நான் இந்த லக்னத்தில் தான் பிறந்திருக்கேன் அப்படின்னா அந்த லக்னத்துடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும், அதன் அடிப்படையில் தான் நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆக ஒரு நட்சத்திரத்தை சொன்னாலும் ஒரு ராசியை சொன்னாலும் லக்னத்தை சொன்னாலும் அந்த அதுக்குள்ள பலாபலன்கள் உங்களுக்கு சரியாகவே இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. அந்த வகையில் வந்து நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வந்து தேவகண நட்சத்திரமாக இருந்தால் உங்களுக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், மனுஷகண நட்சத்திரமாக இருந்தால் என்ன பலாபலன்கள் இருக்கும், ராட்சசகண நட்சத்திரமாக இருந்தால் என்ன பலாபலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். முதலாவதாக வந்து இந்த பதிவில் தேவகணத்தில் பிறந்த நட்சத்திரங்கள் எது, அந்த தேவகணத்தை சார்ந்த நட்சத்திரங்கள் எது அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். தேவகணத்தினுடைய நட்சத்திரங்கள் மொத்தம் 9 நட்சத்திரங்கள். அதில் முதலாவதாக வரக்கூடியது அசுபதி நட்சத்திரம், மிருகசீரட நட்சத்திரம், புனர்பூஷ நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த 9 நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த 9 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த நட்சத்திரம் தேவகணம் பொருந்திய நட்சத்திரம் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த கணங்கள் அப்படிங்கிற வந்து மனிதனுடைய குணங்களை சொல்லக்கூடியது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். இப்போ பொருத்தம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவகணத்தினுடைய ஆணுக்கும் தேவகணத்தினுடைய பெண்ணுக்கும் திருமணம் முடிக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடிக்கலாம். இந்த கணங்கள் கண்டிப்பாக குணத்தோடு ஒத்து போகும் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? அதன் அடிப்படையில் வந்து இந்த தேவகண நட்சத்திரங்களை பற்றி அவங்களுடைய குணாதிசயங்களை பற்றி நம்ம இதில் பார்க்குறோம். அப்போ இந்த 9 நட்சத்திரங்கள், அதாவது அஸ்வினி, மிருகசீரிடம், புனர்பூஷம், பூஷம், அஷ்டம், சுவாதி, அனுஷம், திருவோணம், ரேவதி நட்சத்திரம், இந்த 9 நட்சத்திரங்களும் தேவகணத்தை சார்ந்த நட்சத்திரங்கள். இப்போ இந்த தேவகண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை வந்து இவங்களுடைய உடல் அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கிட்டோம்னு சொன்னால் எப்போவுமே இவங்க வந்து குண்டாக மாட்டாங்க. ஒரு மீடியமான உடம்புக்கு முன்னாடியும் கூட ஒரு மெலிந்த உடல்வாகு அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். எப்பவுமே ஒரு லீனாவே இருப்பாங்க. இவங்களோட உடல் அமைப்பு எப்பயும் ஒரு ஒல்லியானதாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி உங்களுடைய உடல் தோலை நீங்கள் தொட்டு பார்த்தாலே அவங்க வந்து ஒரு மென்மையான தோல் அமைப்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. அவங்க தோல் பகுதி வந்து ரொம்ப மிருதுவாக இருக்கும், மென்மையாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி உடல் அமைப்பு உள்ளவங்க இந்த தேவகணத்தில் பிறந்தவங்களுடைய உடல் அமைப்பு இருக்கும். இவங்க கிட்ட வந்து இரக்க குணம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. ரொம்ப இரக்கப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. யாரையும் அவ்வளோ சீக்கிரம் பகைச்சிக்க மாட்டாங்க. இவங்க கிட்ட ஏதாவது ஒரு உதவின்னு யாராவது போய் கேட்டு நின்னாங்கன்னா அதை உடனே செஞ்சிருவாங்க, யோசிக்கவே மாட்டாங்க.
யாராவது ஒரு தர்மம் போய் கேட்டால் கூட அந்த தர்மத்தை அவங்க இல்லைன்னு சொல்லாமல் பாக்கெட்டில் தேடி பிடிச்சி பர்ஸில் தேடி பிடிச்சி கூட ஒரு ரூபாய் இருந்தால் அதை எடுத்து கொண்டு போய் அவங்களுக்கு தர்மம் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு குண அதிசயங்கள் உள்ளவங்க, இரக்க குணம் உள்ளவங்க இந்த தேவகண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அப்போ இரக்க குணம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இவங்களை பொறுத்த மட்டும் யாரையுமே பகைக்காதனால, பகைச்சிக்கிறதுனால வந்து இவங்களுக்கு எப்பவும் எதிரிகள் அப்படிங்கிற வந்து இருக்க மாட்டாங்க. இவங்களை வந்து யாரும் எதிரியாக நினைக்க மாட்டாங்க, இவங்களும் யாரையும் எதிரியாக நினைக்கவே மாட்டாங்க. எல்லாருமே ஒரு நட்பாக சமமாக இருக்கணும்னு சொல்லி சமப்படுத்தி கொண்டு போகிறவங்க தான் இவங்க. யாரையும் வேண்டா வெறுப்பாக நினைக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி கோபம் வரும், ஆனால் கோபத்தை வெளிக்காட்டிக்கிற மாட்டாங்க. கோபத்தை வெளிக்காட்டாமல் தன்னுடைய மனசுக்குள்ளேயே வச்சுக்கிடுவாங்க, மனசுக்குள்ளே வச்சே பொறுமிக்கிடுவாங்க. அந்த மாதிரி அமைப்பில் இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வந்து எந்த இடத்துல வேலை பார்த்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, இவங்க எந்த இடத்துல வேலை செய்கிறாங்களோ அந்த இடம் அப்படிங்கிற வந்து இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கும்னு நினைப்பாங்க. பளிச்சுன்னு கண்ணாடி மாதிரி இருக்கும்னு நினைப்பாங்க. அசுத்தம் அப்படிங்கிற வந்து இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. கசகசான்னு கிடக்கிறதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. கண்ட மாதிரி பொருள்களை வீட்டில் போட்டு வச்சிருந்தாலும் இவங்களுக்கு பிடிக்காது. இப்போ நான் சாதாரணமாக பார்த்துருப்பேன், வீட்டில் வந்து பொருட்களை வந்து அங்கங்கே சிதறி கிடக்கும், பார்க்க ஒரு ஒப்புரவு இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த நட்சத்திரக்காரவங்க என்ன செய்வாங்கன்னா, அதை பார்த்தாங்கன்னு சொன்னால், இப்போ உங்க கணவன் மனைவியாக கூட இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கணவர் இந்த தேவகணத்து நட்சத்திரம் இருக்கிறவா கண்டிப்பாக வந்து பார்த்து, என்னம்மா வீடெல்லாம் இப்படி கிடக்குது, சுத்தம் பண்ணி வைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் போடுவார். இதே மனைவி வந்து தேவகணத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது வந்து அந்த இடத்த நல்லா சுத்தமாக வச்சுக்குவாங்க. அவங்களுக்கு அது பிடிக்காது. கசகசன்னு கிடக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது, நீட்டாக வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி தூய்மையை வந்து விரும்பக்கூடியவங்க, தூய்மையை வந்து நேசிக்கக்கூடியவங்க. இவங்க உள்ளமும் அதே மாதிரி தான் தூய்மையாக தான் இருக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க இந்த தேவகண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இவங்க வந்து ஒரு இவங்களை யாராவது புகழ்ந்து பேசுனாங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் இழகிடுவாங்க. புகழ்ந்து பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அப்படி இப்படி ஆகா ஓகோன்னு சொல்லிட்டாங்கன்னா கொஞ்சம் அந்த புகழ்ச்சிக்கு வந்து மயங்கிடுவாங்க. இந்த வீக்னஸை வந்து மற்றவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இவங்களை எப்படி பேசி இவங்ககிட்ட பேசினா காரியம் சாதிக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சு இவங்ககிட்ட காரியத்தை சாதிச்சுட்டு போயிடுவாங்க. அவங்க போனதுக்கப்புறம் தான் தெரியும் நாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது. அப்போ தான் அவங்க நினச்சிக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு வீக்னஸ் பாயிண்ட்டை அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இவங்களை வந்து இது பண்ணிட்டு போயிடுவாங்க. அதாவது யார் என்ன சொன்னாலும் சீக்கிரமாக ஒரு நம்பக்கூடிய தன்மையில் இருப்பாங்க. அதை போய் உள்ளே போய் அது நிஜமாக பொய்யானெல்லாம் தேடி பார்க்க மாட்டாங்க. உடனே நம்பிடுவாங்க. ஓ அப்படி இருக்கலாம், அவங்க நம்பிக்கையாக பேசுவாங்க மற்றவங்க, அதை வந்து இவங்க நம்பிக்கையாக கேட்டுக்கிட்டு நம்பிடுவாங்க. இந்த நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து இவங்ககிட்ட ஒரு பலமான ஒரு வீக்னஸ் பாயிண்டாகவே இருக்கும். அது வந்து நம்பிக்கை பலமான ஆயுதம் தான், இருந்தாலும் அது வீக்னஸான ஆயுதம். அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி உங்ககிட்ட காரியத்தை சாதிச்சுட்டு போயிடுவாங்க.
அதே மாதிரி இந்த தேவகண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து ஒரு என்னென்னு கேட்டால், ஒரு உடம்புல ஒரு சின்ன வியாதி வருது, ஒரு காய்ச்சல் தலைவலி அப்படின்னு சொல்லிட்டு தாங்கிக்க மாட்டாங்க. உடனே சுருண்டு போய் படுத்துக்கிடுவாங்க. ஒரு அதிகமாக வெயில் உங்களுக்கு பிடிக்காது, அதிகமான மழை பெஞ்சாலும் பிடிக்காது, ஒரு வாடை கத்தடிச்சாலும் பிடிக்காது. அது மாதிரி உங்கள் உடம்புல வந்து அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உங்களை ஆட்கொண்டுக்கிட்டே இருக்கும். பருவநிலை மாற்றங்கள், காலநிலை மாற்றங்கள் வருகின்ற பொழுதெல்லாம் ஒவ்வொரு ஒரு பிரச்சனையும் உங்கள் உடம்புக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்களுடைய உடல் வாகு அந்த மாதிரி. அப்போ பருவநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து இவங்களை ரொம்ப தொந்தரவுப்படுத்திட்டு ஏதாவது ஒரு காய்ச்சல், தலைவலி, ஏதாவது ஒரு பிரச்சனையை அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். கெட்ட பழக்கங்களுக்கும் வந்து இவங்க அடிமையாக மாட்டாங்க. மேக்ஸிமம் வந்து கெட்ட பழக்கங்களுக்கு வந்து இவங்க அடிமையாக மாட்டாங்க. சப்போஸ் அதையும் தாண்டி அந்த பழக்கத்தில் ஈடுபட்டுட்டாங்கன்னா அதுலேருந்து மீண்டு வர்றதும் கூட ரொம்ப கஷ்டம்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மீளவே மாட்டாங்க. ஏப்பா இப்படி செய்கிறேன்னு கேட்டால், நான் என்னங்க பண்ணுறது, நானும் இந்த பீடி குடிக்கிறதுலேருந்து விடுபடலான்னு தான் பார்க்குறேன், என்னால் முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவேன். ஏப்பா இப்படி தண்ணி அடித்து உடம்பை கெடுத்துக்கிறேன்னு கேட்டால், நான் தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், 4 நாள் நல்லா இருக்கிறேன், 5வது நாள் பார்த்தா அந்த இதுக்கு நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களா சொல்லி புலம்புவாங்க. அந்த மாதிரி. ஆனால் கெட்ட பழக்கத்தில் ஈடுபடாமல் இருந்தாங்கன்னா இருந்துக்குவாங்க. நல்ல திறமசாலிங்க தான் இவங்க. பொறுத்த மட்டும் நல்ல திறமசாலி. இவங்கள்ட்ட திறமைகள் நிறையா இருக்கும். எந்த துறையில் வேணாலும் சாதிக்கிறவங்களுக்கு வந்து தயாராக இருப்பாங்க, சாதிப்பாங்க. கடவுள் பக்தி ரொம்ப உள்ளவங்க. ஆன்மீக சொற்பொழிவுகள்லாம் இவங்க ரொம்ப விரும்பி கேட்கக்கூடியவங்க. கோயிலுக்கு போயிட்டாங்கன்னா இவங்கள மாதிரி சாமி கும்பிட்றது யாரும் எப்படி கும்பிடுவாங்க, விழுந்து விழுந்து கும்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இறை பக்தி மிக்கவங்க. மற்றவங்ககிட்ட வந்து ஒரு பலனை எதிர்பார்த்து ஒரு கடமை செய்யணும் அப்படின்றதெல்லாம் இவங்ககிட்ட கிடையாது. செய்வோம், அதுக்கு கடவுள் பார்த்து கொடுக்கட்டும் அப்படின்னா அப்படி போயிடுவாங்க இவங்க. அதே மாதிரி ஒரு முயற்சி பண்ணுறாங்க, அந்த முயற்சி தோல்வியில் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் ரொம்ப வேதனைப்படுவாங்க. ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. பக்கத்தில் யாரோ சொன்னால் கூட விடுங்க அடுத்த டைம் பார்த்துக்கலாம்னு கூட அவங்க அந்த இதுக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து அவங்க அது வந்து மீண்டே வர முடியாது. அந்த போனதை பற்றியே நினச்சி நினச்சி ரொம்ப வேதனைப்படுவாங்க. அதுலேருந்து இவங்க விடுபடுறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதான் சொல்கிறேன், எந்த ஒரு பழக்கத்துக்கும் இவங்க அடிமையாக மாட்டாங்க. ஆனால் அடிமையாயிட்டாங்கன்னா அதுலேருந்து விடுபடுறது ரொம்ப கஷ்டம். அப்போ ஒரு சின்ன ஒரு துக்க நிகழ்வு கூட இவங்ககிட்ட போனால் கூட அந்த இதுலேருந்து இவங்க மீண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயமாக இருக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க தான் இந்த தேவகண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அதே மாதிரி குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பற்று பாசம் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கும். அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாமன் மச்சனை அப்படின்னு சொல்லி எல்லா உறவுகளையுமே வந்து இவங்க அனுசரித்து போகக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களை வந்து ரொம்ப அவன் நல்லவங்க அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க சொல்லுவாங்க. யாருனாலும் அன்பு பாசமாக இருப்பாங்க, ரொம்ப நல்ல மனுஷங்க அப்படின்னு சொல்லி இவங்களை புகழ்வாங்க. அந்த அளவுக்கு இவங்க பேர் சம்பாதிக்கக்கூடியவங்க. பற்று பாசத்தில் வந்து இவங்களை அடிக்கிறதுக்கு யாருனாலையும் முடியாது, அந்த அளவுக்கு இருப்பாங்க. இந்த மாதிரி திட்டமிட்டு ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதை திட்டமிட்டு செய்வாங்க. ஒரு வரமுறை வழிவகுத்துலாம் வழிவகுத்து வச்சுக்கிடுவாங்க. இந்த இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி வழிவகுத்து தான் அந்த காரியங்களை வந்து செய்வாங்க. அப்படியே போய் கூட அதில் முன்னேறிடுவாங்க. அப்போ திட்டமிடாத எந்த ஒரு செயலையும் இவங்க வந்து செய்யவே மாட்டாங்க. எல்லா விஷயத்துக்குமே இவங்க ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது வந்து இவங்ககிட்ட இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப ஒரு அற்புதமான திறமசாலிகள் தான்.
இது மாதிரி ஆரோக்கியத்தில் உடம்பை வந்து இவங்க ரொம்ப அக்கறையாக கவனிச்சுக்குவாங்க. ஏன்னா சுற்றுப்புறத்தையே தூய்மையாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, உடலை வந்து தூய்மையாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க உள்ளத்தை தூய்மையாக வச்சுக்கணும்னு நினைக்க மாட்டாங்களா? அந்த மாதிரி இவங்க வந்து கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து எப்பப்போ எந்தெந்த மருந்து சாப்பிடணும், எப்படி எப்படி இந்த உடம்பை பார்த்துக்கிறணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க, புரியுதுங்களா? கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து இந்த தேவகான நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ஆயுள் பலம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது முக்கியமாக சொல்லப்பட்ட ஒன்று. ஆக இந்த தேவகான நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய குண அதிசயங்கள், அவங்களுடைய நடைமுறை பாவனைகள், அவங்களுடைய உடல் அமைப்புகள், அவங்க செய்கின்ற செயல்பாடுகள் எல்லாமே இப்படி தான் இருக்கும். நண்பர்களே, நீங்கள் இந்த தேவகண நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா அப்படிங்கிறத பார்த்து உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அந்த பலாபலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் வந்து மனுஷகணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான குணநலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.